சென்னையினுடைய முக்கிய அடையாளமான udhayam theatre தற்பொழுது இடிக்கப்பட போவதாகவும் ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இந்த ஒரு செய்தி தான் ரசிகர்களுக்கு மத்தியில் பெருமளவு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது இதுவரைக்கும் தமிழ் திரையுலகில் பல திரைப்படங்களுடைய வெளியீடுகள் பொழுதும் கிட்டத்தட்ட திருவிழாவை போன்று காணப்பட்ட ஒரு இடம்தான் udhayam theatre. Chennai மக்களினுடைய மனதில் நீங்கா இடம் பிடித்த, அது மட்டும் இல்லாமல் இன்னைய வரைக்கும் நீங்கா நினைவாக இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் udhayam theatre. தற்பொழுது அந்த தியேட்டர் வேறொரு தனியார் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்திற்கு விற்கப்பட்டதாகவும், அந்த ஒரு இடத்துல udhayam theatre இடிக்கப்பட்டு அந்த இடத்துல கிட்டத்தட்ட அடுக்குமாடி குடியிருப்பு வரப்போவதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த ஒரு செய்தி தான் ரசிகர்களுக்கு மத்தியில் பெருமளவு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 40 வருடங்களாக சென்னையினுடைய முக்கிய அடையாளமாக இருந்த udhayam theatre தற்பொழுது இல்லாமல் போவது பெருமளவு சோகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு பல ரசிகர்கள் சமூக வலைத்தளங்களில் அவங்களுடைய வருத்தங்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் பல பாடல்கள்லையும் மற்றும் பல பாடல்களுடைய வரிகள்லையும் கேட்ட udhayam theatre இனிமே இருக்க போவதில்லை அப்படின்றது ரசிகர்களுடைய மனதில் பெருமளவு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு தியேட்டர் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஒரு நினைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.